இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலேயே வந்திருக்கேங்க பூ அறுவடை பண்ணிக்கலான்ட்டு. இன்றைக்கி எவ்வளோ செடி, எத்தனை பூ இருக்குது, எவ்வளோ பூ, ஐயோ வளரனே காலையிலேயே. எத்தனை செடியில் எவ்வளோ பூக்கள் இருக்குது பார்த்து பறிச்சிட்டு போகலாங்க. பூஜைக்கும் பூ தேவைப்படுது. ஃபஸ்ட்டு சங்கு பூ பறிக்கலாம். அப்புறமேட்டுக்கு முல்லை, மல்லி, இருவாச்சி மல்லி, பேபி செம்பருத்தி, எல்லா செடியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் பூ இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெங்களா. நீங்கள் லைக் போட்டால் தான் மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும். அதனால தான் கேட்குறேன். நிறைய பேர் 2000 பேர் கூட பார்க்குறீங்க, ஒரு 10 லைக்கு தான் விழுகுது எனக்கு. இதை அப்படியே கொண்டு போய் சாமி பக்கத்தில் தான் வைக்க போகிறேன். நல்லா இருக்கிற பூ மாதிரி பறிச்சுக்கலாங்க. கொஞ்சம் நிறைய பூவெல்லாம் ஒரு மாதிரியாக கருகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. பேபி செம்பருத்தி அதுவும் இன்றைக்கி ஒரு 3 பூ இருக்குது. இன்றைக்கி தண்ணி ஊற்றலைங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பூ மாத்திரம் அறுவடை பண்ணிட்டு போகலாம். முல்லைப்பூ பறிச்சுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஒரு கை நிறைய கிடச்சிருக்கு. காற்றும் அடிக்குது. இன்றைக்கி எந்திரிச்சதே லேட்டாக தான் எந்திரிச்சுங்க. பையனுக்கு காலேஜ் இல்லை. காலேஜ் இருக்கிற அன்றைக்கி 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிக்குவேன். சரி லீவு தானே, கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 6 மணி ஆயிடுச்சு. அதுவுமே வெள்ளிக்கிழமைங்கிறதுனால தான் 6 மணிக்கு எந்திரிச்சேன். இல்லைன்னா 7 மணிக்கு தான் எந்திரிச்சிருப்பேன் லீவு நாளில். நீங்கள்லாம் சொல்லுங்கள் எப்படி, நீங்கள் லீவு நாளில் சீக்கிரம் எந்திரிச்சிக்குவீங்களா, கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்பீங்களா? ஆனால் எனக்கு லீவு கிடைக்கிறதே சனி ஞாயிறு 2 நாள் கொஞ்சம் லேட்டாக எந்திரிப்பேன். என்னங்க டெய்லி 5 மணிக்கு எந்திரிச்சிட்டே இருக்கேன். சரி ஒரு நாளைக்காச்சும் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கினா கரெக்டாக அந்த அன்னைக்கு தான் 4 மணிக்கே முழிப்பு வந்துடும். சும்மா தான் அப்படி படுத்துட்டு இருக்கிறதுங்க. சரி நாளைக்கு லீவு தானே, ஒரு 7 மணி மட்டும் தூங்கி எந்திரிச்சு அதுக்கப்புறம் சமையல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் இருப்பேன். அந்த அன்னைக்கு விடிய காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறவன் 4:30க்கே எந்திரிச்சிருவேன். ஆனால் தூக்கமே வராது அதுக்கப்புறம். அந்த மாதிரி தாங்க நடக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி நடக்குதா சொல்லுங்கள். முல்லை அடுக்கு மல்லி பாருங்கள், எவ்வளோ பூக்கள். அடுக்கு மல்லி நிறைய பூ இருக்குது. இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நல்லா அழகாக கட்டி நம்ம குட்டி சிவலிங்கத்துக்கு போடலாம். போட்டு சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு சேர்த்து வேண்டிக்கிறேன். சூப்பராக இல்லை? ஃபுல்லாக அறுவடை பண்ணியாச்சு. எவ்வளோ பூக்கள். அடுத்தது இருவாச்சி மல்லியிலையும் இன்றைக்கி நிறைய இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பார்த்தீங்களா? இதுவும் அப்படியே கொண்டு போய் கட்டி சாமிக்கு வைக்கலாம். செம்மல்ல நல்ல மணமாகவும் இருக்குது.
இன்றைக்கி இருவாச்சி மல்லி செடி பூரா பூ இருக்குது. அந்த பக்கம் இருக்குங்க. ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். கை ரொம்பிருச்சு, கொட்டிடலாங்க. ஏண்டா அவுத்து விட சொல்லி அவுத்து விட்றதாம்மா? காலையிலேருந்து அவுத்து விடல இல்லை, அவ்வளோதான்.
ரோஸ் செடி காஞ்சி போச்சு.
இன்னைக்கு ஒரு அடுக்கு ரோஸ் கலர் செம்பருத்தி.
அடிக்குது வெயில்.
வெயில் தான் ஜாஸ்தி அடிக்குது.
என்ன பண்ணுறது?
கட் பண்ணி விட்டதில் இன்றைக்கி தான் ஒரே ஒரு மஞ்சள் கலர் செம்பருத்தி பூத்துருக்காங்க. மொட்டுக்கள் தளிர் மொட்டுக்கள் எல்லாம் இப்போ பாருங்கள் நிறைய எடுத்துகிட்ருக்கு பாருங்கள். அப்புறம் இன்றைக்கி டேபிள் ரோஸ் நல்லாயிருக்கு. இன்றைக்கி நிறையாவே இருக்குது.
போட்டுலாம்.
இன்றைக்கி அடிநீத்துலேயும் பாருங்கள் ஒரு 4 பூ பூத்துருக்கு. இந்த காய் பாருங்கள் வெடிச்சிருச்சு. இதை எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல வைக்கலாம். அவ்வளோதாங்க இன்றைக்கான அறுவடை. பூ பாருங்கள் எவ்வளோ பூ கிடச்சிருக்கு. இன்றைக்கி பூச்சிக்கு பூ நிறையவே இருக்குது. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.